விஜய் டிவியுடைய ஒரு வளர்ப்பு தான். அம்மாவுக்கு என்ன ஆசை அப்படின்னு, பாரதியாருக்கு மீசையே இல்லைனாலும் அதை மறக்கடிக்கிற மாதிரி கதைக்களத்தை தைரியமாக எடுத்துக்கிட்ட டைரக்டர். அந்த பாடல் தொடங்குறதுக்கு முன்னாடி தியேட்டர்லேயே வந்து ஒரு கிளாப்ஸ் வர ஆரம்பிக்குது. வந்து தேவையில்லாமல் ஒரு எமோஷனல் கொண்டு வந்து ஆடியன்ஸ் தரப்புலேருந்து கேட்குற கேள்வி என்னன்னா, முகத்தில் தழும்பே இருந்தாலும் அந்த தழும்பை மறந்து விட்டு அப்பாவிற்கு அடுத்து தன்னை வந்து ஹீரோன்னு நம்புற ஒரு கேரக்டர் அவர் தான். மீரா கவினை நிராகரிப்பதற்கான காரணம் என்ன? 2K kids கொண்டாடக்கூடிய ஒரு படமாக இருக்கிறது. ஓகே, மொத்தத்தில் star எப்படி இருக்குது அப்படின் பொழுது இந்த வாரம் வந்திருக்கிற படம் star இளன் இயக்கத்தில் கவின் நடிப்பில் ரொம்ப எதிர்பார்ப்புக்குள்ள இருக்கிற படம் அது. அதுக்கு காரணம் என்னென்னா, இந்த படத்துடைய ட்ரெய்லர், அதை தாண்டி இளனுடைய ரெண்டாவது படம் கவினுக்கு ரொம்ப முக்கியமான படம். ஏன்னா கவின் அந்த பிக் பாஸ்க்கு வெளியே இருந்து வெளியே வந்த பிறகு கவினுக்கான ஒரு ஃபேன்ஸு. கவின் இதில் எப்படி பண்ண போகிறார் வந்து, இதுக்கு முன்னாடி நட்புனா என்ன தெரியுமா, அப்புறமா ஒரு 2-3 படங்கள்லாம் பண்ணியிருந்தார். அதெல்லாம் அந்த அளவுக்கு கனெக்ட் ஆகலை. ஏறக்குறைய விஜய் டிவியுடைய ஒரு வளர்ப்பு தான் கவின் வந்து அங்கேருந்து வந்தவர் தான். அது முக்கியமான இந்த படம் நடிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய சர்ச்சைகள்லாம் வந்துகிட்டு இருந்தது. கவின் கிட்ட வந்து 5 கோடி ரூபாய் கேட்குறாரு, 10 கோடி சம்பளம் கேட்குறாரு அப்படின்ற மாதிரி. அது கூட அவர் சொல்லியிருந்தார் வந்து, சார் நான் வந்து 2011 வந்தேன், நான் வந்து இது வரைக்கும் போராடிக்கிட்டு இருக்கேன், இப்போ ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்குது, நான் ஒரு நியாயமான சம்பளத்தில் கேட்குறதுல என்ன அப்படின்ற மாதிரி அவருடைய ஆதங்கத்தை சொல்லியிருந்தார். ஓகே ஓகே, இதெல்லாம் பேச விருப்பமில்லை. star படம் எப்படி இருக்குது, இதனுடைய கதை என்ன, இதனுடைய ஒன்லைன் ரொம்ப சாதாரண ஒரு விஷயம், ஒரு சாதாரண ஒரு லைன் தான். உங்கள் ட்ரெய்லரை பார்த்தீங்கனாலே நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர் லால், கீதா கைலாசம் அவருடைய மனைவி, அவருடைய மகன் வந்து கவின், ஒரு அக்கா. ஃபோட்டோகிராஃபர் லாலுக்கு வந்து சின்ன வயசில் ஒரு நடிகனாங்கன்ற ஒரு கனவு, அது முடியாம போகவே அவர் வந்து ஃபோட்டோகிராஃபர் ஆகிட்டார். அம்மாவுக்கு என்ன ஆசை அப்படின்னா, யார் கவினுடைய அம்மாவுக்கு, பையன் வந்து ஒரு இன்ஜினியரிங் படிக்கணும், அதை முடிக்கணும், அதை முடித்த பிறகு ஒரு ஏதாவது ஒரு கம்பெனியில் வேலை பார்க்கணும், மாதம் ஒரு சேஃப்டியான ஒரு சம்பளம் வாங்கணும், ஒரு மிடில் கிளாஸ் வாழ்க்கை வாழணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. மகனை எப்படியாவது தன்னுடைய கனவு, தான் star ஆகணும், இந்த தமிழ் சினிமாவில் பெரிய நடிகனாகணும், அது முடியாமல் போச்சு, தன் மகனை ஆக்கியே தீரணுன்றதுக்காக சின்ன வயசில் ஒரு பள்ளி காம்படிஷனில் பாரதியாருக்கு மீசையே இல்லைனாலும் அதை மறக்கடிக்கிற மாதிரி நீ பாரதியாக வந்து பண்ணி காமிங்கன்னு அப்பா சொல்கிறாரு. அதுக்கு வந்து பெரிய கிளாப்ஸ் கிடைக்கிறது. ஓகே, ஒரு பள்ளி படிப்பை தொடரக்கூடிய ஒரு மாணவனாக, ஒரு கல்லூரி படித்த இளைஞனாக அவனுடைய கனவை நோக்கி, சினிமா கனவை நோக்கி அந்த இளைஞன் போகிறான். கடைசியில் அவன் star ஆனானா ஹீரோ ஆனானா அப்படின்னு தான் இந்த படத்தினுடைய ஒன்லைன். ஓகே, இந்த படத்துடைய ப்ளஸ் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க அப்படின்னா, படத்துடைய ப்ளஸ் வந்து கவினுடைய நடிப்பு. ரெண்டாவது வந்து இந்த கதைக்களத்தை தைரியமாக எடுத்துக்கிட்ட டைரக்டர். அது காரணம் என்னென்னா, தமிழ் சினிமாவில் சினிமாவுக்குள் சினிமா சொல்கிற படங்கள் பெரும்பான்மையாக ஓடவே ஓடாது. வந்து இங்கே ராமன் எத்தனை ராமனடியில் தொடங்கி கோடம்பாக்கம், அப்புறம் வந்து வெள்ளித்திரை, இதெல்லாம் கூட சொல்லலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா முகவரி, அப்புறம் ஜிகர்தண்டா, இதெல்லாம் கூட சினிமாவுக்குள்ளே சினிமா சொல்கிற கதை தான் வந்து. அப்படி ஒரு இந்த இந்த கதையை எடுத்துக்கிட்ட இளனுக்கு வந்து ஒரு பெரிய பாராட்டுக்கள். அதற்கு காரணம் என்னன்னா அந்த தைரியம் தான். இந்த படத்தோட இன்னொரு பெரிய ப்ளஸ் வந்து யுவன் சங்கர் ராஜா, கவினுடைய நடிப்பு. யுவன் சங்கர் ராஜா தான் இந்த படத்தை அப்படி வந்து அப்படி தூக்கி நிறுத்துறாரு பல இடங்களில். ஒரு பழைய பாடலை கூட யூஸ் பண்ணியிருக்காரு. ஒரு பேட்டியில் கூட இளன் சொல்லியிருந்தார் வந்து, இது யுவன் கேட்டார், எதுக்கு அந்த பாட்டை நீங்கள் யூஸ் பண்ணணும், நான் புதுசாகவே போட்டு தரேன் அப்படின்னு. அந்த பாடல் தொடங்குறதுக்கு முன்னாடி தியேட்டர்லேயே வந்து ஒரு கிளாப்ஸ் வர ஆரம்பிக்குது வந்து. ஓகே, அந்த பிஜிஎம் ஆகட்டும் எல்லாமே வந்து படத்தோடைய மைனஸ் அப்படின்னும் பொழுது ஃபர்ஸ்ட் ஹாஃப் கட கட கடன் போகிற அந்த படம் வந்து செகண்ட் ஹாஃபில் வந்து வெவ்வேறு தளங்கள் தடங்களில் கொஞ்சம் மாறி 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 போகுது. கிளைக்கதைகள் வந்து ஒரு 2-3 கிளைக்கதைகளை வந்து சொல்கிறார் வந்து. தேவையில்லாமல் ஒரு எமோஷனல் கொண்டு வந்து திணிக்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்குது. நிறைய லாஜிக்கான கேள்விகள்லாம் கேட்க தோணுது. இது இருக்க தான் செய்யும் வந்து. நீங்கள் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து ஒரு கொண்டு போன அந்த விதம், செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் இயக்குனர் தடுமாறுறாரோ அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. இது கூட நல்லா பண்ணியிருக்கலாம் வந்து. ஒரு விபத்தில் வந்து ஹீரோவுக்கு முகத்தில் தழும்பு வந்துடும். அந்த தழும்பு அவருக்கு வந்து ஒரு ஒரு மன ரீதியாக ஒரு என்ன சொல்கிற ஒரு தன்னம்பிக்கையை வந்து குறைக்கிற மாதிரியான ஒரு விஷயமா இருக்கணும். அந்த தழும்பை காரணம் காட்டி ஒரு காதலி கூட பிரிஞ்சு போயிடுவாங்க. ரொம்ப கதையை சொல்ல விரும்பலை நான். ஆடியன்ஸ் தரப்புலேருந்து கேட்குற கேள்வி என்னென்னா, இந்த தழும்புலாம் ஒரு மேட்டராப்பா அது இன்றைக்கி வந்து எவ்வளோ மருத்துவ வசதிகள்லாம் வந்துச்சு. அது ஒரு மாதத்துலேயே அது இல்லாமல் போய் அது காணாமல் போயிடுவாங்க வந்து. அந்த பிளாஸ்டிக் சர்ஜரி அது இதெல்லாம் ரொம்ப இருக்குது இல்லைங்களா, அது மாதிரி பண்ணியிருக்கலாமே அப்படின்னு தோணுது. இதுக்கு ஒரு டயலாக்காக வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு டாக்டரோ அல்லது வேறு யாரோ வந்து இல்லைங்க இது இவ்வளோ காலம் வந்து ஆறவே ஆறாது, இந்த தழும்பு இருந்தே தீருன்ற மாதிரி வச்சுருக்கலாம். அப்படி இல்லை என்றால் அந்த ஆரம்பத்தில், இந்த படத்தினுடைய ஆரம்பத்தில் பாரதிக்கு மீசையே இல்லைனாலும் அவன் அந்த பாரதின்ற அந்த கேரக்டரை வந்து எல்லாரும் மறந்து, அதாவது அந்த மீசையை மறந்துட்டு கைத்தட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அது மாதிரி வந்து முகத்தில் தழும்பே இருந்தாலும் அந்த தழும்பை மறந்து விட்டு படம் பார்க்குறவங்க அல்லது வந்து அந்த அந்த டைரக்டரோ நீ நடிக்கிற அந்த யூனிட்டோ கை தட்டணும் அப்படின்னு அவங்க அப்பா சொல்லியிருந்தாருன்னா, ஒரு டைலாக் வச்சுருந்தாருன்னா வேறு லெவலில் மாறி இருக்கும். ஓகே, இதில் அந்த கேரக்டரை பற்றி முக்கியமாக சொல்லணும். லால் அப்பாவா நடிச்சிருக்கார் கவினுக்கு. நான் தமிழில் இப்போது கொஞ்சம் செலக்ட் பண்ணி தான் நடிச்சிட்டு இருக்காரு. சண்டைக்கோழிலேருந்து பார்த்துட்ருக்கோம். ஒரு நல்ல எமோஷ்னல், அப்புறம் வந்து எந்த இடத்துல வந்து ஒரு மகன்கிட்ட வந்து ஒரு உணர்ச்சிகரமாக பேசணும், அவனுக்கு ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கணும், இதெல்லாம் வந்து கொஞ்சம் இல்லை நிறைய மலையாள வாடை வருது வந்து, அது ஒன்றும் தவிர்க்க முடியாது. இதை தாண்டி கவினுடைய அம்மாவாக நடிச்சிருக்க கீதா கைலாசம், அவங்கள ஒரு நூல் அப்படி விட்டிங்கன்னா ஓவர் ஆக்டிங் பண்ணிடுவாங்க. அதை கரெக்டாக இல்லைன்னு வந்து கையாண்டிருக்காரு. அந்த அக்கா கேரக்டர் கூட ரொம்ப பிரமாதமாக, ரொம்ப நடிக்கிறதுக்கு ஒரு பெரிய ஸ்பேஸ் இல்லைனாலும் ஒரு கட்டத்தில் தன் தம்பி கிளம்பி போகும்போது ஒரு உண்டியை தூக்கிட்டு ஓடி வருவாங்க. அந்த சீன்லாம் வந்து ரொம்ப மனசை டச் பண்ணுற மாதிரியான இருக்குது. திரும்ப சொல்லும்போது இதில் வந்து கவினுடைய நண்பராக ஒருத்தர் நடிச்சிருப்பார் வந்து கருப்பா, அவர் பிரமாதமாக பண்ணியிருந்தார் வந்து, சூப்பராக பண்ணியிருந்தார். எந்தெந்த இடத்துல சிரிக்க வைக்கணுமோ அங்கெல்லாம் சிரிக்க வச்சார். குறிப்பாக மாறன், லொள்ளு சபா மாறன் வந்து, ஏன்னா மாறனை வந்து பல படங்களில் வந்து இந்த டபுள் மீனிங் பேசுகிற மாதிரி, இல்லை விட்டடிக்கிற மாதிரி ஏதோ ஒரு இது பண்ணுவாங்க. இதில் வந்து ஒரு ஹீரோ ஹீரோ ஹீரோன்னு அந்த கேரக்டரை சொல்லி சொல்லி ஒரு மோட்டிவேஷன் பண்ணுற மாதிரி, தன்னை சுற்றி உள்ளவர்கள் தன் அப்பாவிற்கு அடுத்து தன்னை வந்து ஹீரோன்னு நம்புகிற ஒரு கேரக்டர் அவர் தான் அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ளான ஒரு உறவு வந்து ரொம்ப நல்லா இருக்குது வந்து. மற்றபடி அந்த கதாநாயகிகள் ரெண்டு கதாநாயகி, ஒன்று மீரா, இந்த மீராவுடைய போர்ஷன் ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கு அடுத்து வர அந்த ஜிமிக்கி அந்த கேரக்டர் வந்து கொண்டு வந்து ஏதோ டைரக்டர் இதை சேர்க்கணுன்றதுக்காக சேர்த்தாம இருக்குது. இந்த மீரா வச்சே ப்ளே பண்ணியிருக்கலாமே அப்படின்னு தோணுது. மீரா கவினை நிராகரிப்பதற்கான காரணம் என்னன்னு வந்து ஆடியன்ஸுக்கு புரிஞ்சிக்க முடியல. ஓகே, இதெல்லாம் நம்ம பூதகாணியோட வச்சு பார்த்தோம்னா நிறைய பார்க்க வேண்டியதாக இருக்கும். நான் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் முகவரி படம் எடுத்துக்க. நீங்கள் வந்து முகவரியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இளைஞன் ஒரு மியூசிக் டைரக்டர் ஆகணும்னு விரும்புகிறான். அந்த மியூசிக் டைரக்டர் ஆகிறதுக்காக அந்த குடும்பமே அந்த இளைஞனுக்கு எப்படி பக்கத்துணையாக இருக்குது, இவ்வளோதாங்க அந்த லைனு. கடைசி வரைக்கும் அந்த அஜித்துடைய நடிப்பு, அந்த படத்தை கொண்டு போன விதம், ரகுவரன், மற்ற கேரக்டர் அவ்வளோ சட்டிலாக அதை பண்ணியிருப்பாங்க வந்து. நீங்கள் ஜிகர்தண்டா எடுத்துங்க, ஜிகர்தண்டா கூட ஒரு பெரிய ரவுடியில் அதாவது மதுரையில் மிகப்பெரிய ரவுடி. அந்த ரவுடியை வச்சு ஹீரோ படம் எடுக்கணும்னு ஒரு டைரக்டர் சித்தார்த் கேரக்டர் வரும். ஒரு கட்டத்தில் வந்து ஒரு ஒயின் ஷாப் வாசல்லையே அங்கே எப்படி உட்காந்துட்டு இருப்பார். சங்கிலி முருகன் கேரக்டர் வந்து ஒரு வசனம் பேசும் வந்து, என்ன டைரக்டரு அப்படின்னு. நான்லாம் எப்போ நான் சினிமாவுக்கு போனவன், நான் அசிஸ்டன்ட் டைரக்டராகவே என் காலத்தை கழிச்சிட்டேன் நான். அதுக்கு காரணம் என்னென்னா, எனக்கு ஒரு படம் கிடச்சிது, அந்த படத்துடைய ப்ரொடியூசர் வந்து என் தம்பி மகன்கள் நடிக்கணுன்னாங்க. அதெல்லாம் முடியாது போயா அப்படின்னு சொல்லிட்டு, நீ இல்லைன்னா என்ன, எனக்கு 1001 ப்ரொடியூசர் கிடைப்பாங்கன்னு. 1001 ப்ரொடியூசரில் ஒரு ப்ரொடியூசர் இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை, கிடைச்சதே இல்லை. கடைசி வரைக்கும் ஆக்ஷன் கட்டு சொல்லாமலே நான் வந்து மதுரைக்கு திரும்பி வந்துட்டேன்னு அந்த கேரக்டர் வந்து போன பிறகு அந்த கதையில் ஒரு பெரிய மாற்றம் உண்டாகும். இந்த சித்தார்த்த கேரக்டருக்கு ஒரு பெரிய வலிமை சேர்க்கும். அந்த மாதிரி இந்த star படத்தில் ஒரு 3 சீன் 4 சீன் இருந்ததுன்னா இன்னும் பலமான ஒரு படமாக மாறி இருக்கும். ஓகே, ரொம்ப அதுக்காக வந்து ரொம்ப மோசம்லாம் சொல்ல முடியாது. வந்து இன்றைக்கி வந்து இந்த 2K kids கொண்டாடக்கூடிய ஒரு படமாக இருக்கிறது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா ஒரு மோட்டிவேஷன் படமாக இருக்குது. அது இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா இந்த சினிமாவை மையப்படுத்தி சொல்கிறதால நிறைய இடங்களில் நான் பார்த்தப்ப தேட்டரில் யங்ஸ்டர்ஸ்லாம் எமோஷ்னல் ஆகுறாங்க. ஏற்கனவே வந்து கோடம்பாக்கத்தில் இருக்கிறவங்களாம் வாய்ப்பில்லை. இந்த படம் வந்த பிறகு தமிழ்நாட்டில் உள்ள மூலை முடுக்கெலாம் இருந்து எல்லாரும் கிளம்பி வந்துடுவாங்க கோடம்பாக்கத்தை நோக்கி. ரைட்டு, யார் வந்தாலும்னா சினிமா அதற்கான ஆட்களை அதற்கான நபர்களை அதை தக்க வச்சுக்கணும் தான் உண்மை. ஓகே, மொத்தத்தில் star எப்படி இருக்குது அப்படின் பொழுது கண்டிப்பாக இளைஞர்கள் ஒரு கொண்டாடும் படமாக இருக்கிறது. போய் பார்க்கலாம். நன்றி.